இன்றைக்கி ரசம் சாதம், லெமன் சாதத்துக்கெல்லாம் செமையான சைடிஷான காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒரு பூ பத்து ரூபா அப்படின்ட்டு வாங்கினது. கட் பண்ணி பார்த்தா வந்து என்னோடய கை அளவு கூட இருக்காது. ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் தக்காளி வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். பெரிய சைஸாக இருந்தால் ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது கட் பண்ணதுக்கப்புறம் இது சைஸ் வந்து இவ்வளோண்டு தான் இருக்குது. என் உள்ளங்கை அளவு தான் இருக்குது ஒரு பூ. இது வந்து ஒரு பூ பத்து ரூபா அப்படின்னு வாங்கினது. எண்ணெய் சூடான உடனே கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து கொஞ்சம் நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா சுடுதண்ணியில் போட்டு எடுத்த காலிஃப்ளவரையும் சேர்த்துக்குங்க. காலிஃப்ளவர் சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தோட நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்த உடனே நம்ம தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. இதுக்கு சிக்கன் மசாலா சேர்த்து செய்யும் போது அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இப்போ மசாலாலாம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வந்து வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு டம்ளர் அளவுக்கு காய் லைட்டாக மேலே தண்ணி தெரிகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி அடுப்பை சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடிடுங்க. அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கிட்டு இருந்தால் போதும். தண்ணியெல்லாம் இந்த மாதிரி சுண்டி வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு காய் செமையாக ரெடி ஆயிரும். இதை வந்து ரச சாதம் அது கூடலாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். சாப்பாட்டில் வெறுமனாவும் பிசைஞ்சு சாப்பிடுங்க, செமையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் செமையான சைடிஷாக இருக்கும் இது. அவ்வளோதான், காலிஃப்ளவர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.